சிலுவையின் சிந்தனை மூன்று. மூன்றாம் வார்த்தை, தேர்ட் வேர்ட். யோவான் பத்தொம்போது இருபத்தாறு இருபத்தி ஏழு. John chapter nineteen twenty six and twenty seven. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். Behold your mother, behold your son. மரியாளுக்கு இயேசு கிறிஸ்து அல்லாது நான்கு ஆண் பிள்ளைகள்: யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்று. மத்தேயு, மார்க்கு சுவிசேஷத்தில் இதை நாம் பார்க்கலாம். நான்கு ஆண் பிள்ளைகள் அந்த அம்மாவுக்கு இருந்தாலும் அவர்கள் விசுவாசம் இல்லாதவர்கள் ஒன்று. அந்த அளவுக்கு நல்ல வாலிப பிராயத்திற்குள் வராதவர்கள். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் மரியாளிடத்தில் பிறந்த பின்பு யோசேப்பும் மரியாளும் எகிப்துக்கு சென்றார்கள். நான்கு அல்லது ஏழு வருடம் அங்கிருந்து பின்பு நாசரேத்துக்கு வந்தார்கள். ஆக பிந்தி முதலாவது யாக்கோபு பிறந்ததினால் அந்த அளவுக்கு யூத மரபுப்படி முறைப்படி ஒரு முதிர்ச்சி இல்லாததினால் தன்னுடைய தாயை குறித்த ஒரு அக்கறை, ஒரு கரிசனை சிலுவையிலே கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். கம்ஃபோர்ட்டர், கரிசனை உள்ளவர், பாதுகாக்கிறவர், பராமரிக்கிறவர், அக்கறையுள்ளவர். இந்த வார்த்தைகளுக்கு கம்ஃபோர்ட்டராக தன்னுடைய தாய்க்கு வெளிப்படுத்துகிற காரியத்தை பார்க்கிறோம். விதவை தாயை அன்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். யோசேப்பு மரித்து விட்டார். அந்த ஸ்தானத்தில் தலைமகனாக இயேசு கிறிஸ்து இருந்து குடும்பத்தை முப்பது வயது வரைக்கும் நடத்துகிறார்.
முப்பதாவது வயதிலே நாசரேத்தை விட்டு பேதுரு இருந்த கப்பர்நகூம் இடத்திற்கு வந்து மூன்றரை ஆண்டு கால ஊழியம் கப்பர்நகூமை மையமாக வைத்து கலிலேயா, சமாரியா, யூதேயா, இதுமேயா, இஸ்ரவேல் தேசத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு ஊழியத்திற்கு சென்றார். ஆனால் அவர் தலைமையகமாக பேதுருவினுடைய வீட்டிலே கப்பர்நகூமில் இருந்தார் என்று பார்க்கிறோம். ஸ்திரியே என்று இரண்டு முறை அழைப்பதை பார்க்கிறோம். சற்று கவனமாக இந்த வார்த்தையை கேளுங்கள். கானாவூர் கல்யாணத்திலே தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிற பொழுது முதலாவது அற்புதம், அங்கு மரியாளை பார்த்து ஸ்திரியே என்று சொல்லுகிறார். ஊழியத்தை ஆரம்பித்து விட்டார். முப்பது வருடம் வாழ்ந்த நாசரேத்தை விட்டு வெளியே வந்து விட்டார். குடும்பத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பில்லை. ஆனால் அவ்வப்போது அவர்கள் வந்து பார்த்து விட்டு போனார்கள். இவர் அதற்கு பிறகு நாசரேத்துக்கு போகவே இல்லை. சுவிசேஷத்தை வாசித்தால் நன்றாக தெரியும். கடைசியாக சிலுவையிலே ஸ்திரியே என்று அழைக்கிறார். தமிழ் பண்பாடு, இந்திய பண்பாட்டிலே சற்று விதர்ப்பமாக இந்த வார்த்தை இருக்கலாம். தாயை, அம்மாவை ஸ்திரியே என்று அழைப்பது. ஆனால் எபிரேய மொழியிலே இந்த வார்த்தையை பயன்படுத்துகிற பொழுது ஒரு மதிப்பு குறைவாக இல்லாதபடி ஒரு மதிப்புள்ள வார்த்தையாக இருக்கிறது. இதன் மத்தியில் அதற்கு உள்ளான ஒரு அர்த்தத்தை பார்க்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும், அந்த வார்த்தையை பாருங்க, the seed of woman, ஸ்திரியின் வித்து, அவள் வித்து, ஸ்திரியின் வித்து. சாத்தானின் வித்துக்கும் ஸ்திரியின் வித்துக்கும் சிலுவையிலே முடிவு கட்டுவதை பார்க்கிறோம். ஆகவே சிலுவையிலே மூன்றாவது வார்த்தையாக விதவை தாயை கவனித்துக் கொள்ள அன்பின் சீஷனாகிய யோவானை பன்னிரண்டு பேரில் அன்பின் சீஷன் என்று யோவானுக்குத்தான் அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். இயேசுவின் மார்பில் சார்ந்து வளர்ந்தவன் மூன்றரை ஆண்டு காலம். அவன் எப்பேற்பட்டவனாக இருக்கும்? தன்னுடைய மூன்று முக்கிய சீஷர்களில் ஒருவன், இயேசுவோடு நெருக்கமாக, the close circle என்று சொல்வார்கள், அல்லது ஃபர்ஸ்ட் லேயர் என்று சொல்வார்கள். மூன்று பேர், பேதுரு, யாக்கோபு, யோவான். Peter, James and John. ஆகவே பொறுப்போடும் அன்போடும் கவனித்துக் கொள்ளுவான் என்று முப்பது ஆண்டு காலம் தன்னை பராமரித்து பாதுகாத்து பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினாலே தன்னை பெற்றெடுத்த, இந்த உலகத்திலே ஆண் தொடர்பு இல்லாதபடி பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையிலே தன்னை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்த அந்த தாயை இதோடு எனக்கும் உனக்கும் உள்ள உறவு அற்று போயிற்று. தேவகுமாரனாக பரமேறி செல்கிறேன். எங்கிருந்து வந்தேனோ அங்கே நான் போகிறேன். என்னோடு தொடர்ந்து தொடர்பு கொள்ள வாய்ப்பில்லை. ஆகவே அந்த ஸ்தானத்தில் கவனித்து கொள்ள அன்பின் சீஷனாகிய யோவானை அவர் நியமிப்பதை பார்க்கிறோம். நன்றாக கவனியுங்கள். உபத்திரவத்தின் உச்சத்தில் இருந்தாலும் பொறுப்பை ஒப்படைத்து செல்வதை பார்க்கிறோம். யாத்திராகமம் இருபது பனிரெண்டு, Exodus chapter twenty twelve. ஆண்டவர் அருளிய பத்து கற்பனைகளில் தேவனுக்கு அடுத்த முக்கியமான ஒரு கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. Honor your father and your mother. லேவியராகமம் பத்தொம்போது மூன்று, லெவிட்டிக்ஸ் சாப்டர் நைன்டீன் த்ரீ. உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். Every one of you shall revere his mother and his father.
முப்பத்தி ரெண்டு. லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு. Leviticus chapter nineteen thirty two. நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக. நான் கர்த்தர். You shall rise before the gray headed and honor the presence of an old man and fear your God. I am the Lord. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு. Proverbs twenty three twenty two. உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. Listen to your father who begot you and do not despise your mother when she is old. வார்த்தையான இயேசு தனது வார்த்தையின்படி வாழ்ந்து காண்பித்தார். வார்த்தையான இயேசு தனது வார்த்தையின்படி வாழ்ந்து காண்பித்தார். கோரச் சிலுவை மரணம், கொடூரமாக சித்திரவதை, கடும் வெயிலில் கடமையை நிறைவேற்றினார். இரண்டாவது வார்த்தை ஆத்தும ஆதாயம், சோல் வின்னர், சோல் வின்னிங். மூன்றாவது வார்த்தை முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் தன்னை வளர்த்த தாய்க்கு செய்த காரியம், கம்ஃபர்டர், கம்ஃபர்ட்னஸ். ஆதியாகமம் இருபத்தி ஐந்து எட்டு ஒம்பது. Genesis twenty five eight and nine. Abraham நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்திலுள்ள மக்பேலா என்னப்பட்ட குகையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள். ஈசாக்கும் இஸ்மவேலும் ஆபிரகாமை அடக்கம் பண்ணினார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது. Genesis chapter thirty five twenty eight and twenty nine. ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூரண ஆயுசும் உள்ளவனாகி நூற்றி எண்பது வருஷம் ஜீவித்திருந்து, பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஏசாவும் யாக்கோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள். ஏசாவும் யாக்கோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள். ஆதியாகமம் ஐம்பது ஏழு எட்டு. Genesis chapter fifty seven and eight. யோசேப்பு தன் தகப்பனை அடக்கம் பண்ண போனான். பார்வோனுடைய அரமனையிலிருந்த பெரியவர்களாகிய அவனுடைய சகல உத்தியோகஸ்தரும் எகிப்து தேசத்திலுள்ள சகல பெரியோரும் யோசேப்பின் வீட்டார் யாவரும் அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டாரும் அவனோடு கூட போனார்கள். நன்றாக கவனியுங்கள். எதிரும் புதிருமாக இருந்த சகோதரர்கள், எதிரும் புதிருமாக இருந்த சகோதரர்கள் இஸ்ரவேல், இஸ்மவேல், ஏசா, யாக்கோபு, யோசேப்பு அவனை விற்று போட்டு எதிர்த்த பதினோரு சகோதரர்கள், அவர்களுடைய தகப்பனுடைய அடக்கத்தை அனைவரும் சேர்ந்து செய்தார்கள். எதிரும் புதிருமாக இருந்த சகோதரர்களே சேர்ந்து வந்து தகப்பனுக்கு செய்ய வேண்டியதை செய்தார்கள். அது மனச்சாட்சியின் காலம், எந்த உபதேசமும் இல்லாத காலம். ஆனால் இன்று வேதம் நம் கையில் இருக்கிறது. எவ்வளவு உபதேசம்! இன்று பெற்றோர்கள் சொத்து, பணம், பென்ஷன், ஓய்வூதியம் இருந்தால் பிள்ளைகள் ஓரளவு கவனிக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு சொத்து, பணம், பென்ஷன் இருந்தால் பிள்ளைகள் ஓரளவு கவனிக்கிறார்கள். அதுவும் கைமாறிவிட்டால் கைவிட்டு விடுவார்கள். வயதானவர்களுக்கு அன்பான விசாரிப்பு, பிள்ளைகள் பேர பிள்ளைகளோடு பேசுவது, இதுதான் தேவையான ஒன்று. யோவான் எருசலேம் வீட்டில் கடைசி வரைக்கு அவர்களை பார்த்து கொண்டான். அவர்கள் மூலமாக இயேசுவை குறித்து சில தகவல்கள் கிடைத்ததினால் அவன் சுவிசேஷம் வித்தியாசமாக இருக்கும். இக்காலத்து பிள்ளைகள் விசாலமாக வீட்டை கட்டுகிறார்கள். அன்னை இல்லை என்று பேர் வைக்கிறார்கள். அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த மூன்றாம் வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உபத்திரவத்தின் உச்சத்திலும் ஒரு பிள்ளை தன்னுடைய கடமையை பெற்றோர்களுக்கு செய்வதையும், வார்த்தையாகிய நீர் பத்து கற்பனைகளில் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு என்றும் இஸ்ரவேலர்களுக்கு பெற்றோர்களை குறித்து, பெரியவர்களை குறித்து, முதியவர்களை குறித்து சொன்ன வார்த்தையை நிறைவேற்றத்தக்கதாக சிலுவையிலே விதவை தாய்க்கு பொறுப்பாக அன்பின் சீஷனை அடைக்கலமாக ஒப்பு கொடுத்து சென்றீரே. கம்ஃபோர்ட்டர், கேர், அக்கறையுள்ள தேவன், கரிசனையுள்ள கர்த்தர், முப்பது வயது தன்னை பெற்றெடுத்து வளர்த்த அந்த தாய்க்கு செய்கிற கடைசி ஒரு நன்றி கடமையாம். இதை நாங்கள் முன்மாதிரியாக வைத்து எங்களுடைய பெற்றோர்களுக்கு, எங்களோடு இருக்கிற பெரியவர்களுக்கு நாங்கள் முன்மாதிரியாக இதை நடப்பித்து காண்பிக்க வேண்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட சிந்தையை தாருமையா, செயலை தாருமையா. மூன்றாம் வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைவேறட்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென்.